ஏன்டா நாட்டுக்கு வீட்டுக்கு நல்லது நடக்கணும் உங்களுக்குள்ள சண்டை வரக்கூடாதுன்னா அமரு அக்பர் நின்னு மூணு அப்புறம் என்ன இல்லப்பா அப்புறம் எங்களுக்கு ஒரு தங்கச்சி பாப்பா வேணும் இனிமைப்படுறா உனக்கு இப்ப என்ன வயசாச்சு வயசு இல்லடா அதான் உங்க அம்மா போய் செஞ்சால அதனால என்னப்பா இந்த உலகத்துல முடியாது என்ன முயற்சி திருவனை அக்குன்னு எங்க டீச்சர் சொல்லிருக்காங்க டீச்சர் சொல்லிடுவாங்க உங்க சின்னம்மா நான் இங்கே தேடுறது அது சொன்ன டீச்சர் தான் எங்க சின்னம்மா ஏண்டா படிக்க சொன்னா அப்ப நீங்க புரோகிராம்ல பாக்குறீங்களா பாருங்கலாம் குளுவாளிலே முத்து வந்தல்லோ குளுவாளிலே முத்து வந்தல்லோ

கல்யாணம் ஆகாம குழந்தை பெற்றுக்கவங்க இருக்காங்க அவ்வளவு ஏன் முதல் நாள் வரவேற்பு அடுத்த நாள் தலையட்லையா அதனால முதல்ல இப்ப வர வச்சுரு தாலி தலையெட்டுருவேன் ஆமா நமக்கு சிகப்ப பொம்பளை பிள்ளைதான் பிறக்குன்னு எப்படி சொல்ற நான் கருப்பு நீ சிகப்பு கருப்பு சிகப்பு சேர்ந்தாலே நிச்சயம் வெற்றி தானே ஏ எங்க தலைவர் சொல்லியிருக்காரு உனக்கு பொம்பளை பிள்ளை தானே வேணும் நீத்துல கை வைக்கிற முக்கியமான விஷயம் இருக்கு

ீங்களாளுக்க போறங்களை இருக்கிறோம் இந்த வீடு பங்களா காரு தோட்டம் எல்லா போகுது விட்டு துறத்துற பரவாயில்ல பாலுக்கு கல்யாண ஆகும் முதலிடவும் முடிஞ்சு நேரம் சுவாதி கந்தரிச்சிருப்பா அவருக்கு ஆம்பர குழந்தை பிறந்து சொத்தல்லா நீட்டுதானே எனக்கு முன்னாடி சொல்ல கூடாது சொல்லிருந்தா என்ன பண்ணிருப்பா

வலது பக்கம் வந்தா சூரியகல இடது பக்கம் வந்தா சந்திரகல இதே மாதிரி பெண்களுக்கும் மாறி மாறி வரும் ஆம்பளைக்கு வலது பக்கமும் பெண்களுக்கு இடது பக்கமும் மூச்சு காத்து வர்றப்ப ஒண்ணு சேர்ந்தா நிச்சயமா ஆம்பளை பிள்ளை பிறக்கும் ஐயா இத நம்பி நாங்க இறங்கலாமா யார பார்த்து என்ன கேள்வி நீங்க பிறகு காரணம் நான் தான் இந்த வித்தியெல்லாம் கத்து கொடுத்த உடனே கொப்பை எனக்கு வேலை கொடுத்தாங்க ஓ அண்ணே எனக்கு வலது பக்கம் வருது சூரிய கலை உடனே போய் என் பொண்டாட்டி நான் ஒர்க் அவுட் பண்றேன் வரேன் ஏ வரணுங்க அண்ணா நான் என்ன பண்றது எனக்கு சந்திர கலை வருது சந்திர கலை வருது இப்படியே மூக்குல கை வச்சிருக்க சூரிய கலை வந்துறேன் அப்படியே போ அப்படியே கொஞ்சம் திரும்பி பார் நாய் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டது விதியை கண்டுபிடிச்ச நீ கண்ட பொறுக்கி பத்தி சொல்லி கொடுக்கறியடா ஊச்சி கடங்கனே உங்க பூவுல தன்ன உரலாம் பரப்பறே உன்ன நேர்ல வந்து ஓட்டாண்டா சரிப்படுவே 50 விசாக் பண்ணவனே மகனா இன்ன அந்த புத்தி போளியே

இனி நீங்க எதை கண்டுபிடிச்சாலும் உங்களுக்கு குழந்தைய பிறக்க போறதில்ல போன தடவை பிரசவம் முடிஞ்ச உடனே நான் குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டேன் நான் கடைசி புள்ளையதான் நம்பியிருக்கேன் அவனுக்காது ஆண் குழந்தை பொறுக்கணும் ஆ நிச்சயமா வந்துடுறேன் ஏன் வரல நின்ற அது ஒண்ணும் இல்ல ரங்கநாயகி ஆம்பளைக்கு வலது பக்கமும் பொம்பளைக்கு இடது பக்கமும் மூத்து காத்து வரும்போது ஒண்ணு சேர்ந்தோம்னா ஆம்பளை புள்ள பிறக்கிறது ஒரு ஐதீகம் எனக்கு இப்ப வலது பக்கம் மூத்து காத்து வருது உனக்கு இடது பக்கம் மூத்து காத்து வருது அப்படியா சங்கதி உன்ன சொல்லி குத்தம் இல்லையா மூணு வேலை மூக்க பிடிக்க சோரியம் போட்டு இங்கே தங்க வச்சிருக்க பாரு அந்த கொழுப்பு

இன்னும் கொஞ்ச நேரத்துல நமக்குள்ள நடக்க போறத நினைச்சா என் மனசுக்கு எவ்வளவு சுகமா இருக்கு தெரியுமா எங்க கண்ண மூச்சு சேர்ந்துடுச்சு நடக்க போறத நினைச்சு உனக்கும் கிளியுப்பா ஆயிடுச்சு போல இருக்குது அதனாலதான் காஷ்மீர் பள்ளத்தாக்கல வீசுற காத்து மாதிரி ஜில்லுனு இருக்குதே அய்யோ நீ பக்தி அடிக்கிற மாதிரி தலை நரைச்சு போய் கிடக்கு இதுல आशा வரையா அம்மா சும்மா அளை வரம் கொடுத்த மேலே கைவிக்கிறாங்க. வைக்கறாங்க முத்து வந்தல்லோ தேன் குடிக்கே நீ வந்தல்லோ

பேசுனா நொல்லு மயிர் பேசுறான்னு சொல்லி சொல்றீங்க அவன் குழந்த அவன் மாதிரி இல்லாமல் பக்கத்து வீட்டுக்கார மாதிரியா இருப்பா தானே

நல்லா இருக்கா எப்ப நீங்க எதுக்கு கடவுள் சாத்தனம் எதுக்கு சாத்தனம் என்னவாம பொண்ணையும் பேத்தையும் பாக்க வந்திருக்கீங்க மன விட்டு நிம்மதியா பேச வேண்டாமா பேசுங்க வந்துடுறேன் தம்பி அம்மா எங்க அம்மாவா சுவாதிய பாருங்க சுவாதி கோவப்படுது ஆமா நீங்க அம்மா பாக்க வந்தீங்களா சுவாதிய பாக்க வந்தீங்களா சுவாதிய பாக்கதா பாருங்க அம்மா வல்ல கேட்காதீங்க மாப்பிள்ள சொன்னா அதுல ஏதாவது காரணம் இருக்கும் அது பாலு எனக்கு என் குழந்த மறுபடியும் வேணும் இருக்குடா அந்த சனியும் மாமன் குழந்தையா ஐயோ குழந்தையோ எடுத்து ஹாய் சொல்ல அதெல்லாம் அந்த ஆட்ட சொல்ல முடியாது அந்த தொழிலே போட்டோ எடுக்கிறதா விளங்கி போச்சு சரி நான் போய் சீக்கிரம் சீக்கிரம்

பத்தேன். ரெண்டு என்ன ரெண்டு கண்ணால போதும். நீ அப்படியே அம்மா கிட்ட சொல்லுவியா? என்ன ராத்திரி இருக்கும். இருட்டா இருந்திருக்குமே. ராத்திரி நாளே நான்

இறங்கி ஏதோ குடுக்கல் வாங்க பண்ணிச்சு அதுக்கு அப்புறம் பிள்ளைங்க இந்தியா அவங்க ஒத்துமையாக்கணும்னு இந்தியன் படத்துக்கு அனுப்பிச்சுட்டேன் மூச்சு மரத்துக்குள்ள ஆரம்பிச்சிடலாமா டெலிபோன் மணி போல் சிரிப்பவள் டெலிபோன் மணிக்கு மாதா கோயில் மணிக்கு வித்தியாசம் தெரியாத நாயுடா நீ